வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
நான் கூட மரம் கட்டுவேன் குறி சொல்லுவேன். கைகளையும் பத்திரங்களாக சொல்லுவோம். வேணுமென்னா விளக்கின்ற குறி, வேணுமென்னா விளக்கின்ற குறி, இந்த சாமி வர பாரு.
ஒரு சணல் கோனார்.
சாமி
அஞ்சு சேனல் இல்ல, அஞ்சு பெரிய சேனல்ரா. நீ என்ன ஒரு சேனலுக்கு?
ஒரு சேனல்.
சாமி ஒரு சேனல்னா சாமி இது இந்த நான் வைக்க கட்டுறானுல அதுக்கு வச்சிருக்கானுன்னா போதும்.
அந்த சேனல் கட்ட. ஏ ஒரிஜினல்.
ஆமா சாமி.
நான் கோனார்.
ஆ சாமி கோடை மாதிரி கட்டுவான்.
கூட மரம் ஒண்ணு
குரு சொல்லுவா சாமி.
குறி சொல்லுவ.
ஆமா சாமி.
ஆமா.
அப்புறம் பச்சை
ஐயோ பச்சையா குத்தாது இடியும். வெவிச்சு போட்டு குத்தா இடியாது. பச்சையா குத்தாத.
6 மாசம் தான்டா பாதியாச்சு வாயால தூக்கி விட்டுருக்குற. அந்த ஆயா தேவனியா நம்ம பண்ண பூ மாதிரி தலையில படுத்து கிடந்தது அந்த தண்ணி டேங்கு பக்கத்துல. நான் நிறைய நாள் பார்த்துட்டு போயிருக்கிறேன்.
ஏமா? ஆமா.
இன்னைக்கு அந்த அம்மா போய் சேர்ந்துருச்சு. இல்லைன்னா அந்த அம்மா சொன்ன அப்படி நின்று கொடுத்து ஏன் சட்டை அரமே சட்டை கொடுத்து கொடுத்து கொடு அம்மா அவனுக்கு தாங்க
ஏய் நீ தானே சொன்ன பச்சை குத்தணுமே. பச்சையா குத்தனா இடி. வேவிச்சு போட்டு குத்தனா இடியாது.
சாமி.
அவனுக்கு இந்த தொல்லெல்லாம் இருக்க கூடாதுதான்.
கையில கொத்துவா சாமி பச்சோ, கையில கொத்துவா சாமி பச்சோ.
ஓ கையில
லேடிஸ் பிரச்சனை.
பச்சை கையில குத்தியா? அப்புறம்
சாமி கூடங்களை கொட்டியப்போ
லேடிஸ்.
கூடாங்களா கேறாங்களா?
சர்வங்களை சேர்த்தப்போ பொம்பளை மயக்க வருது, அம்பளை மயக்க வருது. என் மையிருக்கு சாமி, என் மை சாமி தோப்புனே
ஐயோ ஐயோ சேரா பொருங்களா தம்பி தக்கராசு
ஏன் சித்தப்பா
அப்படி வேண்டாம் எங்க அம்மாடா. நான் ஒரு காதலி ஒன்று வச்சிருந்தேன்.
அடிச்சன்னா பீத்துங்க பதிலுங்க.
என்ன
இதுக்காக எங்க அம்மாவை கூப்பிடுறேன்.
ஏப்பா ஒரு வார்த்தை சொல்றதுப்பா.
ஆமா, உம்மளங்கிறதுலாம் தான் வார்த்தை சொல்றது.
நான் ஒரு காதலி ஒன்று வச்சிருந்தேன். I love you.
அதுக்கு மூக்கு இருக்கா இல்லையா?
மூக்கெல்லாம் உண்டுதான், ஆனா எப்படி இருக்குன்னு வச்சுக்க.
எப்படி?
அந்த மெத்தில அவ இருப்பா, இந்த மெத்தில நான் இருப்பேன்.
சரி சரி, எப்படி?
நான் எப்படி கூப்பிடுவோம்? தலையாட்டுவோம் அப்படி, அவ இப்படி இப்படிம்பா.
ஓ, அப்ப வயசு சரி வயசு.
சின்ன வயசுப்பா, 80.
என் வயசு என்ன இருக்குப்பா? அது இப்படி பிடிங்குது.
ஆமா, நான் அப்படிங்கிறேன்.
அதுக்கு 95 வயசு இருக்குமா?
வயசேப்பா கேளுப்பா, வயசு 80.
சரி. ஆமா, பல்லு பல்லு எப்படி?
தலையை பார்த்தா எப்படி இருக்குனுங்க? முயந்த பல்லு முளையில.
ஏன் உரமுறையான விட்டு விட்டு நெல் வச்சு போட விட்டேன்?
ஆணு வர தீத்தி பார்த்தேன், முடியல.
இந்த பல்லு மொழியில தலை
தலை பண்ண பூ மாதிரி.
வயசு சரி வயசா தான் பிடிச்சிருக்கான் தம்பி.
ரெண்டு புயல பட்டம் வாங்கி கொடுத்தா போதும், அவ பாட்டுக்கு தின்னுட்டு அப்படியே அப்படி அப்புக்கு அப்புன்னு போட்டு வீட்டில் சாணி போடுவானா.
என்னடா பண்றது? போல பொண்ணும் தான் வாங்கி கொடுத்தோம், வெத்தலை பக்கம் தான் வாங்கி கொடுத்தோம், கரும்போட்டை போய் தான் சம்பாதிச்சு போட்டோம். என்ன பண்றது நம்ம தலை விதி.
இந்த சட்டமெல்லாம் ஒண்ணு கட்டுறேன் நான்.
இல்ல நான் ஒண்ணு சொல்ல அப்படி இல்லை. நான் இப்ப நீ சொன்ன, நீ என்ன என்னதான் சொல்ல போறேன்னு பாக்குற.
ஆமா, வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல, நான் அந்த அளவுக்கு நடக்கல.
ஏன்னா அப்படியே கேள்வியை கல்யாணம் பண்ணி விட்டு வந்தா ஒரு பையன் சீட்டி பாப்பானா?
ஆமா,
ஒண்ணு மாதிரி பிள்ளை பையன், ஒண்ணு மாதிரி பிள்ளை பையன் அங்கே போவானா?
ஏண்டா நான் அல்ப பேலா? சரி விடு. அதுக்கு
அதனால அந்த அந்த பொண்ணு லவ் பண்ண,
குறைச்சிக்கிட்ட
சாமி நீங்க வா சாமி.
போடு
அந்த பொண்ணு லவ் பண்ண
ஏ சாமி செம்பல இருக்கிற மை கொடுத்தா சாமி.
போடு போடு. அவன் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே மூக்கு வெட்டி போட்டுக்கிட்டு வந்த பையன்.
சாமி சாமி செம்பல மை தந்த சாமி ஒரு கேள்வியை பிடிச்சான்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆமா,
அந்த பாவம் என்ன சாரும். அதனால சாமி நீ அண்ணன் இறங்கி போய் நிக்கிற கேன பணம் சம்பாதிக்கிறது பூரா மிச்சமாகட்டும்னு நினைக்கிறான்.
ஆமா.
நமக்கு கேள்வியை பிடிச்சிக்கிட்டான்.
ஏய், 16 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா பல பேர் சுத்தி சுத்தி வருவாங்க மக்கள்.
சத்து வருவான்ல.
ஆமா, சந்தேகப்பட 80 வயசு கல்யாணம் பண்ணி விட்டு வந்தா சந்தேகம் இல்லாத மாசக்கணக்கில் ஆத்தால ஒரு பையன் வீட்டுக்கு போவானா?
ஏ சாமி காசு மிச்சமாகுது, காசு மிச்சமாயி போச்சு, அப்ப கருணாய் போடுங்கிற நினப்பு சாமி.
ஆமா, பின்ன கண்டிப்பா.
ஆமா சாமி.
வா, வேற அப்புறம் என்ன ஒண்ணு தெரியும்?
என்ன சாமியோ? ஆ சாமி நான் பச்சை கொத்துவான்னு சொன்னேன்.
ஆ,
ஆனா சாமி கையில பாப்பேன், பச்சை கொத்துவேன், கூட கொட்டு வைப்பேன், சேர்த்து வைப்பேன், எல்லாம் அந்த
ஆமா, ம், சரி. ஓ, கை ரேகை பார்ப்பேன்.
கையில.
கை ரேகை பார்ப்பேன்.
ஆ சாமி, ஆ சாமி ஒன்று காட்டு சாமி.
ஏன் கை நட்டா? ஆ,
ஆ ஒன்று சாமி எனக்கு தொலை தொலை சொல்லிட்டு பா சாமி.
என்னடி?
ஆ சாமி விட்றான் பாரு சாமி, பொம்பளை பிள்ளைன்னு பார்க்காத கூட கை விட்றான் சாமி.
ஆமா,
அவருக்கு பொம்பளைங்கிற பந்த வாசமே இருக்காது.
ஏன் அப்புறம் எப்படி நின்றது?
சாமி இப்படி காட்டு சாமி.
ஆ, பணிவா
அரே சாமி போட சாமி. இவனை கொண்டு கொண்டு போய் சாமி தோசலூர்ல கொண்டு போய் விடுங்க விட்டுக்க. கொண்டு கொண்டு போய் சொல்ல பெரிய வியாதி.
இப்ப தாண்டா நல்லபடியா இருந்த.
எப்படி வரப்ப திருவிழா காண வர
அது இருக்கட்டும், இப்ப நல்லபடியா தாண்டா இருந்த.
ஏன் என்ன அப்புறம் அவரை பணிவா காட்டுங்குது.
அதுக்குள்ள இப்படி போற? அப்படி இல்லை,
உனக்கு அனுபவம் சரியாட்டு இருக்குப்பா, நாட்டு பார்க்கலாம்.
அனுபவம் தான் அது, உண்மையிலே அனுபவம் தான்.
ஆகட்டும்.
அரே அரே வர்ற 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 சாமி சாமி வார் சாமி.
என்ன ஓடு? எங்க ஓடு? ஏய் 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 எங்கடி ஓடு?
கையில ராக ஓடுதுன்னு சொன்னா சூரி பேசல படம் பார்க்க ஓடுற மாதிரி வர்றான் சாமி.
ஓஹோ, ரேக ஓடுதா? எப்படி பாரு.
ஆமா சாமி. அரையே அட கேளுடா பாப்பு கேளுடா கேளுடா பாப்பு கேளு. அட கேளுடா பாப்பு கேளுடா கேளுடா பாப்பு கேளு. அரையே உந்தன் தாழ்வில தென்னாலையிலே தாழ்வுகளில்லை, நீ வருத்தமாக இருக்கிற இந்த நாளிலே இந்த நாளிலே. சாமி என்ற காக்கா அந்த மாதிரி தூக்கி காட்டுற சாமி.
என்ன
என்ற சாமி நீ ஆடுற இப்படியா காட்டு காட்டி ஆடுற.
அப்புறம் நீ ஆடக்கூடாது, ஆட மாட்டா? நீ ஆடுற, நானும் ஆடுறேன், நானும் ஆடுறேன்.
நான்
நீ ஆட ஆட என்ன தானே ஆடுது,
பொண்ணுது ஆசாமி கோச்சி கிளம்பிக்கிச்சு உனக்கு.
தானே ஆடுது. நான் என்ன பண்ணுவேன்?
அடையே அப்பேற்பட்ட சாமி நீ பெரிய பண்ணிய பண்ணக்காரனா இருந்தேன் ஒரு நாள் இல்ல.
ஏய் ஏய், நான் பெரிய பண்ணக்காரனாண்டா. அவன் ரெட்டுக்கு போய் அவன் ஊரு எட்டுக்கு தெரிய ஆரம்பிச்சா நேரா வலசை வரைக்கும் இப்படி எடுத்துக்கிட்டா எட்டுக்கு போ, அடுத்தது ராசாப்பாளையம் சிவனாருக்கு போ, தொட்டிக்கு போ, நேரா சின்ன பருவூர், அப்புறம் புத்தூர், அப்புறம் பிச்சனூர், இப்ப வலசைக்கு வந்திருக்கேன். பண்ணக்காரன்.
ஏ சாமி பணக்கார சாமி பணக்கார சொல்லு பல்லு சாமி தரமாட்டது சொல்ல தரமாட்டது குறப்பச்சு அரைப்போச்சு அரைப்போச்சு சாமி எம்மாயிரம்
ஏய் பணக்காரன் குறை பேச்சு மத்தம் பேச்சு ஆடு அம்மாளே. மத்தம் பேச்சு மயிரா போச்சா?
அப்படின்னு பணக்காரத சாமி.
இப்ப எப்படி இருக்க?
அரையோ உன்னை இளவு நாட்டு தனியை பிடித்து தாயே என்ன தடுத்து தட தடுத்து பத்தாயே பத்தாயே தனி தாயே.
இப்ப எப்படி இருக்க?
சாமியோ ஏழு நாட்டு சாமியம் பொறுத்து சாமி சொத்து பத்தெல்லாம் போய் வீடு வாசல்லாம் போய் சாமி இப்போ ஒன்று குடி இருக்குன்னு சொல்லுதுற சாமியோ.
ஓ அப்படியா தம்பி தங்கராசே?
ஏன் சித்தப்பா?
பல ஊரை ஆடுறோம், ஒரு ஊரா ரெண்டு ஊரா?
ஆமா, இல்ல 7 மாவட்டம் 8 மாவட்டம் ஆடுறோம்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு வலசை ஆடுறோம்.
சரி, நாளைக்கு போற ஊர் தான், நம்ம போற ஊர் தான்
நாளைக்கு என்ன ஊரு?
ஏந்தல் ஏந்தல்
சொந்தம்.
நாளைக்கு ஏந்தல், நாத்தஞ்சு வெங்கனூர்.
சரி, ஆமா ஆமா,
இப்படி ஊர் ஊரா போயிட்டு இருக்கோம். பல ஊர்ல குளிக்கிறோம், பல ஊர் தண்ணி குடிக்கிறோம்.
குடிக்கிறோம்.
சளி பிடிக்காத என்ன பண்ணும்?
ஏன் நாய சளி பிடிச்சிருந்தா சனி ஒன்று சனியை பிடிச்சிருது அந்த பொண்ணு.
சளி சளி.
ஒன்னனுக்கும் உங்களுக்கு ரெண்டு பேரும் தாலி பிடிக்க முடியாது சாமி. ஏன் தாலி பிடிச்சிக்கிறாங்க தாலி பிடிக்கிறாங்க.
ஏழை.
சாமியா ஏ சாணியம் பிடிச்சிருக்க சாமியா சாணியோ
ஏய், ஓ அந்த ஆளா? அந்த ஆள் பேர சொல்லாத.
வாடா, நம்ம இருந்த அரக்காணியே பீக்கர் முளைக்கு போட்டோம்.
அந்த சட்டமெல்லாம் ஒண்ணு கேட்டு நீ போ.
ஏடா வந்தது புறம் அங்க உள்ள இருந்து நோக்கிட்டு வந்துருக்கா.
இல்ல இல்ல, அது உண்மைதான்.
இப்ப பிருக சாமி உன்னை தாலி கட்டிய மனைவிய வழி தெரிவு பண்ணாள்.
இப்ப எப்படியா?
உன் தங்கை வீட்டை அறிந்த பெண்ணா தலைவப்பட்டாளே தாய் வீடு சென்ற அரசாமியோ கட்டின பொண்டாட்டி குடிகார தெரிந்து என்ன தளத்து கண்டோம்னு சாமியா.
ஓ ஆமா
அவங்க அப்பா முட்டு போகாத அவங்க தாய் மாமா வீட்டுக்கு போய் ரெண்டு ரெண்டு புள்ள வைக்கிற சாமி, ரெண்டு ரெண்டு புள்ள வைக்கிறான்.
ஆமா ஆமா, இது உண்மை, இது உண்மை. தம்பி தங்கராசே, ஆடாங்க கூட்ட வாடா.
ஆனா உங்க அம்மாட
ஏய் வாய், நான் உண்மானு சொன்னா. ஏய் என்ன என் பொண்டாட்டி சண்டை புடிச்ச சிண்டை, என் பொண்டாட்டி சண்டை
ஆடிட்ட விளக்கம் தலை அடிச்சிருக்குமே.
அடிச்சு அடியில ஒத்த தாங்க முடியாது. ஒன்னா தாய் மாமா வீடு, அங்க தாய் மாமா வீடு போய் ரெட்டை புள்ள பத்து வந்தா.
சரி சொல்லு.
ரெட்டை புள்ள ஏன் எனக்கு என்னய்யா?
வெக்கமா இல்லடா இதெல்லாம் சொல்ல. சோறு சோறு தின்னு சூடு சூடுனே இருந்தா தானே.
ஏய் ரெட்டை புள்ள பத்து வந்தா. இந்த ஊர்ல சாமி இந்த தெய்வம் இருக்குல்ல, யாரு?
சரி
பெருமாள் சாமி, மன்மத சாமி.
ஆமா
இந்த ஊர்ல குடி தெய்வமா இல்லையா?
ஆமா
சாமி பேர் வழக்குதா இல்லையா?
ஆமா, உன் குல தெய்வத்து பேர் தர வைக்கணும்.
வைக்கணுமா இல்லையா?
பட்டா உன் பேர்ல.
பயிர் சாகுபடி அவன் பண்ண நம்மளுக்கு என்ன?
இதை விட நானும் சாவலாண்டா.
இங்கோடா. ஏய் என் மனைவி அடிச்சு துரத்த கொள்ள 5 மாசம் கருப்பம்
ஓஹோ, பிரசவமா போச்சு.
தெரியுமா? 5 மாசம், 5 மாசம் கழிச்சு ரெட்டை புள்ள பெற்று வந்தா.
சரி, குறைச்சி சொல்லிவிட்டாடா.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா இது உண்மைதான்.
உள்ளது உள்ளபடி. சரி,
வாங்க, அப்புறம் என்ன சந்தேகம் இருக்கா?
சாமியா வேற ஒண்ணும் இல்லை சாமி. ஆமா சாமி, ஆனா இருந்தாலும் சாமி நல்லா புடிச்சு பேசுறது ரெண்டு பேரும்.
ஏய் ஏய் ஏய், உன்னை பார்த்தா சந்தேகமா இருக்கு.
ஆமா ஆமா,
ஒரு முறை பார்த்தா ஆறு, ஒரு முறை பார்த்தா ராஜாவை பேசுற, ஒரு முறை பார்த்தா குறைஞ்ச பாத்திர பேசுற.
அதானே அதானே.
பேசுறேன்.
ஒரு விவரம் என்ன, விளக்கம் என்ன, விவரமா கூறு.
ஏய்
ஆனா உண்மையான கோர்த்தை தான் விட்டுருவோம்.
ஏய் இப்படி பாரு, போன வந்துட்டாரா இப்படி பாரு.
போலி கோர்த்தா இருந்தோம்னு வச்சுக்க, இன்னைக்கு எவ்வளவு செலவாகுதோ பூராத்தி வாங்கிட்டு வாங்கணும். கைட்டி விடு, கைட்டி ஒண்ணு.
நீட்டி பாரு, இப்படி நீட்டி பாரு.
ஏய்
காலஞ்சென்றா தாய் ஆகப்பட்டது இந்த உருவாக்கி வச்சது.
அந்த கால் நீட்டி இங்கே பாரு. அந்த பக்கம் கால் நீட்டு வா.
ஆமா ஆமா, அந்த செலவு பூரா ஓட்டால கட்டுருவேன்.
அதை அவங்க மகன் செய்யறாப்புல அந்த செலவெல்லாம் என் கட்டு வாங்கலான்னு பாக்குறேன். அரையே அப்படி சொன்னா
போலி கோர்த்தா இருந்தா
அந்த பக்கம் கால் நீட்டி பாரு, அந்த பக்கம் கால் நீட்டி பாரு.
நீ வேற யார்ட்டும் சொல்ல மாட்டியே.
அந்த பக்கம் கால் நீட்டுறா,
என் மனசு கேட்கறதுக்காக நான்
ஏன்
அந்த பக்கம் கால் நீட்டி பாரு.
10 10, ஏய் நான் 10 10 காரை போட்டா என் தூக்கம் வரும்.
பார்த்தாமே அது நியாயமில்லாத தலை வெடிச்சு சொக்கலாம் பெருமை.
நான் நாடகம் மாதிரி யாரையா சொல்லிட்டு அவனு வேற.
அரையே
ஓ வா, சத்தியம் சத்தியம்.
கூற என் பத்தாவே.
கூட நான் பற்றி மாட்டேன் பக்காமே பாலானே இவர் செஞ்சவாதி இவன் நாளுங்கம்மே கூடையதி இவன் செஞ்சவாதி இவன் ஞானுங்கம்மே குடையதி அண்ணா துரிய ராஜ அண்ணா துரிய ராஜ அந்த கல்ல மாட்டோம். ஆனால் கேளுங்கள் சபையோர்களே, ஆனால் கேளுங்கள் சபையோர்களே, என் தந்தையாகிய பாஞ்சால மகாராஜருக்கும் தாயாகிய செல்வக்கண்ணம்பைக்கும் கர்ப்பகோலத்திலிருந்து நான் பிறக்கவில்லை.
ஆ ஆ
எப்படி பிறந்தேன்? ஆனால் தந்தையாகப்பட்ட ஒரு ராகத்தில் நான் பிறந்து பஞ்சமூர்த்தி யுவராஜ கிரமணர்ந்து சந்தோஷமாத்தான வந்து கொண்டு வரான். அப்போது சண்டால படுபாவி துரியோதனாகப்பட்டவன் வாருங்கள் விருந்த சென்றெடுத்து சென்று விருந்தருந்து முன்பதாகத்தானே சுதுமகளை ஆடி நாடுகள் வைத்துக் கொண்டு 12 வருஷம் ஒரு வருஷம் அக்காத வாசம் காலம் கழித்து வந்தால் உங்களுக்குரிய நாட்டை தருவேன் என்று நீர் சபா நிமித்தார்.
துரியோதனன் தெரிவித்த வார்த்தை பிரகாரம் என் பத்தாவாகிய பஞ்சமூர்த்தி ராஜாக்களும் மறை உருவு தரித்தாரணமான கானகத்தில் சென்று கந்தமலாதிகளை சென்று சொன்ன நிறை கொடுத்து வாய்க்கால் பஞ்சமத்து வரப்பே தலகாணியாகத்தானே அரண்யமான கானகத்திலே கழித்து வந்தோம். 12 வருஷத்தும் தானே பகவானுடைய கிருபையினால் 12 நாளாக தொலைத்து வந்தோம். அரண்யமான கானகத்திலே தானே கொண்டு கழிப்பதற்கு வகையின்றி இருக்கார் என்ற போது முதல்வனத்திலே தானே சூரிய பகவானை குறிப்பிட்டு பஞ்சமூர்த்தி ராஜாக்கள் என் தங்கையாக பத்தினியாக இருப்பதையும் பசியால் வாடுகிறார்கள். அவர்களுக்கு தானே ஆட்சிய பாத்திரம் கொடு என்று தெரிவிக்காத போது ஒருவேளை சாதம் என்ன நினைக்கிறோமோ அந்த அட்சய பாத்திரத்தில் வந்து சேரும். அப்படி உண்டு கழித்து இந்த 17 தானே 12 வருஷத்தையும் காலம் கழித்தோம். ஓராண்டு காலம் கழிப்பதற்கு வகையில் இருக்கும் போது கேளுமம்மா தங்கா ரகுபதா, நீ குறவேடம் தாக்கி வந்தால் அஸ்தினாபுரத்திலே சென்றுதானே உன் மாகோரகத்தி மார்களும் குருபரியாரும் பார்த்து வரலாம் என்று தெரிவிக்கும் போது அவருடைய வார்த்தைக்கு மீறி முடியுமா? என் அண்ணரிட்ட கத்தாரை போ, அண்ணரிட்ட கத்தாரை போ, அத்திமுறை போகலானே. எப்பானாரு
அம்மா தாயே,
எங்க சேடாவா
என்னுடைய வயிற்று பழப்புக்காக பேர்பட்ட வேலை தாக்கி வந்திருக்கிற.
வணக்கம் தாயே.
கும்பிடுறா நாலு கும்பிடு நிறையா கும்பிடுறான்.
தாங்களிடத்து எவ்வளவோ வச பேசிவிட்டேன். வாடி என்ன போடி என்ன வம்பா தம்பா எவ்வளவோ பேசிவிட்டேன். தாங்கள் சுய உருவ தெரியாமல் படிக்கு ஏதேதோ வச பேசிட்டம்மா.
சரிதான் அப்பா,
என்னை மன்னித்து விடு தாயே.
பெரியோர் செய்த பிழைய பெரியோர் மன்னிக்கணும்னு சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா தாயே,
நீ அறியாதனமா என்ன வாடு என்றும் போடு என்றும் அழைப்பித்தேன்.
எவ்வளவோ பேசிட்டம்மா.
அதனால் என்னை மன்னித்து விடம்மா என்று தெரிவிக்கிறாய்.
ஆமா தாயே.
கண்ணே, உன் மீது எனக்கு கோபம் இல்லையப்பா.
தாயே அம்மா, நீங்க ஐவருக்கு தேவை அறியாத பத்தினி, பஞ்சவருக்கு தேவை பதங்குல பத்தினி.
ஏன்? சரியா சரியா
நாங்க சுயருவ தெரியாமல் படிக்கு தாங்கள் எடுத்து எதேதோ வச வசா பேசிவிட்டேன். மன்னித்து விடு தாயே.
அப்பா, இது நேரம் வரைக்கும் பேசி இதை விடக்கூட கண்டால படுபாவி ஒரு வார்த்தை சொன்னானே துரியோதனன்.
அம்மா. ஆமாம்மா
அவன் வலது துணையத்தாரே அவனை அமர செய்து நான் ஒரு முத்தம் தரேன், அவளுக்கு அவள் எனக்கு ஒரு முத்தம் தரட்டும் என்று தெரிவித்தானே.
சொன்னாமா.
அதை விட வாடி பேசிட்ட.
இல்ல தாயே,
அறியாத தரத்தினால் தானே வாடி போடி என்று பேசிவிட்டேன். என்ன மன்னி அம்மா தெரிவிக்கிறார்.
ஆமா தாய்.
உன்னை மன்னித்தப்பா.
ஆமாம்மா.
ஆனாலும் ஒரு விஷயம், ஏன்னா எங்க அண்ணாருடைய வார்த்தையின் பிரகாரம் நான் காமிக ஆவணத்தில் இருந்து அஸ்தினாபுரம் சென்று வரும் வரை என்ன வாடி போடினே கூப்பிடணும்.
சொல்லுங்கம்மா. ஆமா சரிதான். ஆமா சரிதான். அது முடியாதம்மா.
ஏனப்பா?
தாங்கள் உருவ தெரியாமல் படிக்க எதை பேசிவிட்டேன். இப்ப உருவ தெரிஞ்ச பிற்பாடு பேசணும்னா மனசு வராதம்மா, பேச முடியாது தாயே.
சரிதான் அப்பா. அஸ்தினாபுரத்தில் சென்று என் அம்மாவென்று அழைப்பித்தால் அவர்கள் சந்தேகப்படுவார்களே, யார் இவர் ஒரு குரத்தியாக தெரிகிறாள் அம்மா என்று அழைக்கிறாரே என்று என் மீது சந்தேகம் வந்துவிடும்.
ஆமாம்மா. ஆமா ஆமா தாய்.
அதனால் வாடி போடி என்று அழையப்பா.
அப்படி ஆகட்டும் தாய்.
ஆகட்டும், அன்னாரை பார்க்கணும்.
பார்க்கணும் பகவானே.
மதவா மைத்துனமார்களே வாருங்கள், இந்த உத்தமியார் என்று கூறுங்கள். ஐயா மைத்துனமார்களே வாருங்கள், இந்த உத்தமியார் என்று கூறுங்கள். ஐயா சித்திரம் போல் வரும் செல்வி வருவதை,
சித்திரமான சென்று வருவதை
சித்திரம் போலவே செல்வி வருவதை உத்தமியார் என்று உடனே நீ சொல்லுங்கள். மைத்துனா ஐவராஜாக்களே
ஐவராஜாக்களே. மாமா வணக்கம் மாமா. வாருங்களையா
மாமா ஐயா காடக மூச்சுத மைத்துனா இந்த கண்டிவா
பெரியவரே. ஓ
அவ்வளவு நேரம் துண்டே போட்டு சொல்லு.
ஐயா காடக மூச்சுத மைத்துனா இந்த கண்டிவா ஐயா மாணவர் தேவர வந்து ஐயா மாணவர் தேவர வந்து
வந்துக்க முடியுமா?
உன்னிதை உரத்து உத்தமி சொல்லுது. பகவானே, ஒரு குறை பொண்ணு வருது.
சொல்லுங்க.